பைபிள் அலங்கார பொருளா? இன்றைய முதல் வாசகத்தில் சென்று படித்தால் குரு இல்கியா ஆண்டவரின் இல்லத்தில் ஒரு நூலை கண்டெடுக்கின்றார். அந்த நூல் ஆண்டவரின் திருச்சட்ட நூல் என்று உணர்ந்து கொள்கின்றார். ஒரு கேள்வி நமக்குள் எழுகிறது. ஒரு பொருளை யாராவது ஒருவர் கண்டெடுக்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? அந்த பொருள் காணாமல் போயிருந்திருக்கிறது. காணாமல் போன பொருளைத்தான் கண்டெடுக்க முடியும் என்பது யதார்த்தமான உண்மை. அப்படி பார்க்கும் பொழுது இல்கியா எதை கண்டெடுத்தார்? ஆண்டவரின் திருச்சட்ட நூலை கண்டெடுத்திருக்கிறார். அப்படி என்றால் என்ன பொருள்? அந்த திருச்சட்ட நூல் காணாமல் போயுள்ளது. ஒன்றால் இவர் காலத்தில் காணாமல் போயிருக்கலாம், அல்லது வேறொரு காலத்தின் முன்பே காணாமல் போயிருக்கலாம். எது எப்படியோ காணாமல் போன திருச்சட்ட நூலை கண்டெடுக்கின்றார். அதை அரசனிடமும் தருகின்றார். அரசன் அதை வாசித்து பார்த்துவிட்டு மிக முக்கியமான ஒரு நான்கு பாடங்களை தனது மக்களுக்கு தருகின்றார் அரசர். முதல் பாடம், திருச்சட்டம் கடவுளால் தரப்பட்டது என்பதை மக்களுக்கு உணர்த்துகின்றார். இரண்டாவது, அதை பொருள்பட நாள்தோறும் வாசிக்க வேண்டும் என்ற கட்டளையை தருகின்றார். மூன்றாவது, பொருள் உணர்ந்து அந்த வார்த்தைகளுக்கு செவிமடுக்க வேண்டும் ஆண்டவர் தந்த சட்டத்திற்கு என்று சொல்கின்றார். நான்காவது, செவிமடுத்தால் மட்டும் பத்தாது, அந்த திருச்சட்டத்தை திருச்சட்டத்தின் வாக்கின்படி நான் நடப்பேன் என்ற ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தன் மக்களுக்கு அறிவுரை தருகின்றார். இப்பொழுது நமது வாழ்க்கைக்கு வருவோமே. நமது வீட்டில் பைபிள் இருக்கின்றதா? இது முதல் கேள்வி. இரண்டாவது, இருக்கிறது என்று கேட்டால் அது எந்த இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது? காணாமல் போயுள்ளதா அல்லது தெரிந்தே நமது வீட்டில் இருக்கிறதா என்ற கேள்வி. மூன்றாவது, பைபிளை நாள்தோறும் வீட்டில் பொருள்பட நாம் வாசிக்கிறோமா? நான்காவது, நாம் வாசிக்கும் பொழுது நமது வீட்டில் இருக்கக்கூடிய அங்கத்தினர்கள் அதற்கு செவிசாய்க்கின்றார்களா? ஐந்தாவது கேள்வி, செவிசாய்ப்பதோடு மட்டுமல்லாமல் நாம் எல்லோரும் பைபிளில் கூறியுள்ளபடி நடப்போம் என்று வாக்குறுதி எடுத்துக்கொள்கிறீர்களா? இப்படி இந்த ஐந்து கேள்விகளுக்கும் சரியான விடை கிடைத்தால் நமது வீட்டில் பைபிள் நல்ல நிலையில் உள்ளது என்று பொருள். இந்த கேள்வியில் ஒரு கேள்விக்கு எனும் சரியான விடை இல்லை என்று கேட்டால் பைபிள் அலங்கார பொருளாக மட்டுமே இருக்கிறது, அது காணாமல் போன ஒரு பொருளாகவும் இருக்கிறது என்பது பொருள். நமது வாழ்க்கை அலங்கார பொருளாக பைபிளால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதா அல்லது பைபிளே அலங்கார பொருளாக நாம் வைத்திருக்கிறோமா?